நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி, இப்பொழுது லண்டனில் நேரம் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். திரும்ப திரும்ப இஸ்ரேல் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. இனவாத ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்யக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலிய அரசாங்கமும் அமைச்சரவையும் தற்பொழுது பாலஸ்தீன மக்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை பாதியாக பிரிக்க இஸ்ரேலிய திட்டம் ஒன்று தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனம் முஸ்லிம் மக்களுடைய, இஸ்லாமிய மக்களுடைய பூமி. அங்கு அவர்கள் சென்று அதனை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் இந்த ஆக்கிரமிப்பு வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த யதார்த்தம் பாலஸ்தீன அரசின் யோசனையை உறுதியாக இந்த இஸ்ரேல் மக்களுக்கான வீடுகளை கட்டுக் கட்டி கொடுக்கின்ற திட்டத்தின் ஊடாக அறிவிக்கப்படுகிறது. ஸ்மோட்ரிச் அமைச்சர், தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய நிதி அமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் எல்லோருக்குமே தெரிந்தவர். அவர் இஸ்ரேலிய நிதியமைச்சராக இருந்து கொண்டு பாலஸ்தீன அரசாங்கத்தின் யோசனையை முழுமையாக புதைத்துவிட்டு இஸ்ரேலிய மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்காக ஒன்று ரெண்டல்ல மூவாயிரத்து நானூறு வீடுகளை கட்டி கொடுப்பதற்காக தற்பொழுது அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு எருசலேம் மற்றும் மேலே அதுமிம் குடியேறிகளுக்கு இடையில் ஆயிரக்கணக்கான புதிய யூத குடியேறிகளுக்கு வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் சர்ச்சைக்குரிய திட்டம் இது. ஏற்கனவே பிரச்சனை, ஏனெனில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலே இஸ்ரேலிய பொதுமக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து அங்கு முஸ்லிம்களை கொல்லுகின்றார்கள், அடிக்கின்றார்கள், கைது செய்கின்றார்கள், சித்திரவதை செய்கின்றார்கள். இவ்வளவு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு வீடுகளை இடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கிடையில் சர்ச்சைக்குரிய மூவாயிரத்து நானூறு வீடுகளை கொண்ட மேற்கு கரை குடியேற்றத்துக்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளிக்க தயாராக இருக்கிறது. இது தற்பொழுது மேலும் மேலும் தீயை மூட்டி இருக்கிறது. அந்த மக்களுக்கு சிரமங்களை உண்டாக்கி இருக்கிறது. பல தசாப்தங்களாக முடக்கப்பட்டிருந்த மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட புதிய வீடுகளுக்கான மிகவும் சர்ச்சைக்குரிய குடியேற்ற திட்டத்திற்கு இஸ்ரேல் முறையான திட்டமிடல் ஒப்புதலை வழங்க தயாராக இருக்கிறது. இது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை பாதியாக பிரிக்கும் என்று விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். சர்வதேச சமூகத்தால் கடுமையாக எதிர்க்கப்படுகிறது இந்த திட்டம். இ ஒன் திட்டம் தற்போதுள்ள மேலே அதுமின் குடியேற்ற திட்டத்தை எருசலேமை நோக்கி நீடிக்கும். ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு எருசலேமை மேற்கு கரையிலிருந்து மேலும் துண்டிக்கப் போகிறது.
இந்த பிரதேசத்தின் வடக்கு மற்றும் தெற்கை மேலும் பிரிக்கப் போகிறது. அடுத்த வாரம் கூடும் உச்ச திட்டமிடல் கவுன்சிலின் முடிவு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த போகிறது. இஸ்ரேலிய அரசு சாரா நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இதற்கு ஆட்சேபனைகளை தெரிவித்து வருகின்றன, நிராகரிக்கின்றன, இந்த திட்டத்தை நிராகரிக்கின்றன. ஆனால் இஸ்ரேலிய இந்த இனவாத அமைச்சர்களும் நெதன்யாகு அரசாங்கமும் பாலஸ்தீனத்திற்கு மேலும் மேலும் நெருக்கடியை கொடுக்க வேண்டும், முஸ்லிம்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும், முஸ்லிம்களுடைய காணிகளை பிடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார்கள். இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் இந்த திட்டத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை வழியாக இஸ்ரேலிய இறையாண்மையை திணிப்பதையும் ஆதரிக்கிறார். ஈவனில் இந்த கட்டுமானம் பாலஸ்தீன அரசாங்கத்தின் யோசனையை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு நடவடிக்கையாகும் என்று தான் நம்புவதாக பெருமையாக கூறிய பிறகு சாதகமாக எதிர்பார்க்கப்படும் முடிவு வரும் என்று சொல்கின்றார். அதாவது பாலஸ்தீன அரசாங்கம் சொல்கிறது தங்களுக்கு முழுமையான அதிகாரம் வேண்டும் என்று. ஆனால் இஸ்ரேல் அந்த அதிகாரத்தை முழுமையாக நிராகரிக்கிறது. பாலஸ்தீன அரசாங்கத்தின் யோசனையை இது குழி தோண்டி புதைக்கிறது. ஸ்மோட்ரிச் ஒரு இளைய அமைச்சர் தான். ஆனால் அவர் என்ன நினைக்கிறார் என்றா, இப்படி இனவாதத்தை உருவாக்கி முழுவதுமாக இஸ்ரேல் சார்பு நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறார். அப்ப இஸ்ரேல்ல இனவாத அமைச்சர்களும் மக்களும் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகத்தில் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்களின் திட்டமிடல் பிரச்சனைகளை மேற்பார்வையிடும் பகுதியையும் இவர்தான் வகிக்கிறார், நிதியமைச்சர் தான் வகிக்கிறார். இது மிகப்பெரிய முரண்பாடாக இருக்கிறது. ஜூன் மாதம் இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளால் பாலஸ்தீன சமூகங்களுக்கு எதிராக மீண்டும் மீண்டும் வன்முறையை தூண்டியதற்காக சக தீவிர வலதுசாரி அமைச்சர் இதாமர் பென்கிவுருடன் பொருளாதார தடைகள் இவருக்கும் ஏற்படுத்தப்பட்டது. ஆகவே இந்த சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் இவர் குடியேற்ற திட்டங்களுக்கு ஆதரவளித்து வருகிறார். கடந்த வியாழக்கிழமை மாலே அதுமுமில் திட்டமிடப்பட்ட இந்த குடியேற்றத்தின் இடத்தில் நின்று கொண்டு இவர் பேசுகிறார், ஸ்மோட்ரிச் பேசுகின்றார். குடியேற்றவாசிகளை, அதாவது அங்கிருக்கிறவர்களை அகற்றிவிட்டு குடியேற்றவாசிகளை இதிலே உட்கார வைக்க வேண்டும், அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று பேசுகின்றார். இதில் என்ன பிரச்சனைன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் ஈ ஒன் மேம்பாட்டின் மறுமலர்ச்சிக்கு ஒப்புக்கொண்டதாக இவர் அங்கிருந்து சொல்றார், ஸ்மோட்ரிச் சொல்றார்.
இருப்பினும் இந்த இருவரிடமிருந்து உடனடியாக அது சம்பந்தமான உறுதிப்படுத்தல் இல்லை. ஏனென்றா ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாருன்னா, எவ்வாறாவது பாலஸ்தீனத்தை முழுமையாக யூதர்களுடைய பிடிக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் ட்ரம்பினுடைய விருப்பம். இந்த திட்டத்திற்கான ஒப்புதல் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு படியாக இருக்கும் என்றாலும் கூட வியாழக்கிழமை நெதன்யாகு மற்றும் ட்ரம்ப் நிர்வாகத்திடமிருந்து ஸ்மோட்ரிச்சுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பது தெளிவாக தெரியவில்லை. அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஏன்னா அவர் செய்யட்டும் என்று, ஸ்மோட்ரிச் செய்யட்டும் என்று அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஸ்மோட்ரிச்சின் கருத்துக்கள் குறித்து நெதன்யாகு எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்ற காரணத்தினால் அவர் இதற்கு எதிர்க்கிறார் என்று கருத்தல்ல. அதே நேரத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை இடம் கேள்வி கேட்கப்படும் பொழுது ஈவன் பிரச்சனையை தவிர்ப்பது போல் தோன்றியது. அதாவது இவ்வாறான இனவாதிகளை கொண்டு இந்த வீட்டு திட்டத்தை எவ்வாறாவது உருவாக்கிவிட வேண்டும் என்று ட்ரம்பும் நெதன்யாகுவும் விரும்புகின்றார்கள். உலகில் பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்க முயற்சிப்பவர்களுக்கு எங்களிடமிருந்து களத்தில் பதில் கிடைக்கும் என்று வியாழக்கிழமை இந்த திட்டம் தொடர்பாக ஸ்மோட்ரிச் தெரிவிக்கின்றார். அங்கிருந்து கொண்டு, பாலஸ்தீன பூமியில் இருந்து கொண்டு சொல்கின்றார். ஆவணங்கள் மூலமாகவோ அல்லது முடிவுகள் அறிவிப்புகள் மூலமாகவோ அல்ல, உண்மையாக நாங்கள் வீடுகளை கட்டப் போகின்றோம், சுற்றுப்புறங்களை அமைக்கப் போகின்றோம், சாலைகளை அமைக்கப் போகின்றோம், யூத குடும்பங்களை வாழ்க்கையை கட்டியெழுப்புவது பற்றிய உண்மைகளை நாங்கள் செய்ய போகின்றோம் என்று அந்த இடத்தில் இருந்து கொண்டு அவர் சொல்கின்றார். இப்ப எதிர்பார்க்கப்பட்ட முடிவை ஐரோப்பிய ஒன்றியம் உடனடியாக கண்டிக்கிறது. ஆனால் கண்டித்து என்ன பிரயோசனம்? அவர்கள் வீடுகளை கட்டத்தான் போகின்றார்கள். சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கு இடையிலான அரசியல் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இல்லாத எந்த ஒரு இந்த பிராந்திய மாற்றத்தையும் ஐரோப்பிய ஒன்றியம் நிராகரிக்கிறது. ஆனால் பிரயோசனம் இல்லை. அவர்கள் நினைப்பதை செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கிறது. அமெரிக்கா உதவி செய்கிறது. எனவே சர்வதேச சட்டத்தின் கீழ் இந்த பிரதேசத்தை இணைப்பது சட்ட விரோதமானது என்று ஐரோப்பிய ஆணைய செய்தி தொடர்பாளர் அனிதா ஹீப்பர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஜெர்மனிய வெளியுறவு அமைச்சகம் இந்த திட்டத்தை கடுமையாக ஆட்சேபிக்கிறது. பாலஸ்தீன பிரதேசத்தில் குடியேற்ற கட்டுமானத்தை நிறுத்த இஸ்ரேல் அரசாங்கத்திடம் ஜெர்மன் அழைப்பு விடுக்கிறது. ஆனால் இஸ்ரேல் கேட்க தயாராக இல்லை. மேற்கு கரையில் இஸ்ரேலிய இறையாண்மைக்காக நீண்ட காலமாக வாதிடுகின்ற ஆளும் வலதுசாரி கூட்டணியில் உள்ள தீவிர தேசியவாதி, இதை நீங்க குறித்துக் கொள்ளுங்கள், தீவிர தேசியவாதி ஸ்மோட்ரிச்சின் நடவடிக்கை இஸ்ரேல் இரு அரசு தீர்வை தடுக்க பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நிலத்தை கையகப்படுத்த முயல்கிறது என்பதை காட்டுகிறது என்று நோர்வே வெளியுறவு அமைச்சர் எஸ்பென் ஃபாத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஐரோப்பிய நாடுகளுக்கு பெரும் நெருக்கடியை இது ஏற்படுத்துகிறது. இப்ப இரண்டு நாட்டு தீர்வு, பாலஸ்தீன் இஸ்ரேல் என்ற இரண்டு நாட்டு தீர்வுக்கான வாய்ப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு முடிவை, இந்த முடிவை, அதாவது மூவாயிரத்தி நானூறு வீடுகள் கட்டி கொடுக்கின்ற, யூதர்களுக்கு கட்டி கொடுக்கின்ற முடிவை இஸ்ரேல் திரும்ப பெற வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் செய்தி தொடர்பாளர் அழைப்பு விடுத்த போதிலும் அமெரிக்க வெளியுறவுத்துறை இது தொடர்பாக மழுப்பலான பதிலை கொண்டிருக்கிறது. உள்ளுக்குள்ள எவ்வாறாவது இஸ்ரேலை விஸ்தரிக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஆகவே நெதன்யாகுவும் ட்ரம்பும் இந்த முன்னேற்றத்திற்கு ஒப்புக்கொண்டதாக ஸ்மோட்ரிச் கூறியது குறித்து கேட்டபொழுது அமெரிக்க வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் காசாவை காசாவில போற முடிவுக்கு கொண்டு வரதிலும் ஹமாஸ் மீண்டும் ஒருபோதும் இந்த பகுதியை ஆளாமல் இருப்பதை உறுதி செய்வதிலும் அமெரிக்கா கவனம் செலுத்துவதாக சொல்கிறார். இது வேற ஒன்றுக்கு வேறொரு பதில் சொல்றார். ஒரு நிலையான மேற்கு கரை இஸ்ரேலை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். மேலும் பிராந்தியத்தில் அமைதியை அடைவதற்கான இந்த நிர்வாகத்தின் குறிக்கோளோடு ஒத்துப்போகிறது என்று செய்தி தொடர்பாளர் சொல்கின்றார். ஆகவே இ ஒன் பற்றிய சிக்கலான கேள்வி மற்றும் நிலம் எப்போதாவது கட்டமைக்கப்படுமா, இஸ்ரேலின் மிகவும் முடிவில்லாத கதைகளில் ஒன்றாக இந்த விஷயம் மாறி இருக்கிறது. இது இந்த அரசியல்வாதிகளால் பூதாகரமாக்கப்படுகிறது. ஈவன் திட்டம் என்றுதான் இந்த திட்டத்துக்கு பேர். அதான் நான் திருப்பி திருப்பி அந்த ஈவன் திட்டம் என்று நான் குறிப்பிடுகின்றேன். ஆகவே ஸ்மோட்ரிச்சின் கருத்துக்கள் வரும் மாதங்களிலே பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்கும் நோக்கத்தோடு அதிகரித்து வருகின்ற பல நாடுகளின் சமீபத்திய நாட்களில் அறிவிப்புகளை தொடர்ந்து இஸ்ரேல் தற்பொழுது கண்டித்திருக்கிறது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் ஜிட்சாக் ரோபினால் முதன் முதலில் முன்மொழியப்பட்ட திட்டம் இது. வாஷிங்டன் உட்பட அடுத்தடுத்த இஸ்ரேலிய அரசாங்கங்களால் சர்வதேச எதிர்ப்பின் ஆழத்தை உணர்ந்த போதிலும் ஈவன் திட்டம் கடந்த இருபது ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இருக்கிறது. தற்பொழுது முழுமையாக அதை நோக்கி இஸ்ரேல் வந்துவிட்டது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் மறைமுக ஒப்புதலோடு கூட இந்த கட்டுமானத்தை நோக்கிய இயக்கம் ஏற்கனவே ராஜதந்திர ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்ட இஸ்ரேலுக்கு கடுமையான ராஜதந்திர விளைவுகளை ஏற்படுத்த போகிறது. இந்த திட்டமிடல் அனுமதியுடன் கூட திட்டம் முன்னேறாமல் போகலாம் என்ற நிலைமையை ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். மூவாயிரத்து நானூறு வீடுகள் அமைத்து யூதர்களுக்கு கொடுத்து பாலஸ்தீன அரசாங்கத்தை அல்லது பாலஸ்தீன கட்டமைப்பை சிதைக்கின்ற நடவடிக்கை நடைபெறுமா நடைபெற மாட்டாதா என்பது பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். மற்றொரு வீடியோவிலே நாம் சந்திப்போம் நண்பர்களே.